ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி இருபத்தி மூன்று. இந்த பகுதியில் முப்பதாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் நான்கு. சர்வ சர்வ சிவஸ்தானோர் பூதாதிர்நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரேஸ்வரக. முப்பதாவது திருநாமம் ஓம் நிதயே வியயாய நமக. இந்த திருநாமத்தை ஓம் அவ்யய நிதயே நமக, ஓம் நிதிரவ்யாய நமக அப்படின்னு சொல்லலாம். நீங்காத செல்வம் உடையவர், தீராத பொக்கிஷம் அவர். இது எப்படின்னு ஆளவந்தார் வாழ்க்கையிலிருந்து பார்க்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மீட்டு தந்த நாதமுனிகளின் சீடர் உய்யக்கொண்டார். உய்யக்கொண்டார் வைகுண்டம் செல்லும் முன் தன்னுடைய சீடரான மணக்கால் நம்பியிடம் நாதமுனிகளின் பேரனாரான யாமுனாச்சாரியாரை சந்தித்து அவரை அடுத்த ஆச்சாரியராக நியமித்து திரு அரங்கநாதனுக்கு தொண்டு செய்ய அவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். யாமுனாச்சாரியார் தம்முடைய வாத திறமையினால அரசியிடமிருந்து பாதி ராஜ்யத்தையே பரிசாக பெற்று அரசரானார். அவருடைய ஞானத்தை கண்டு வியந்த அரசியார் எம்மை ஆள வந்தீரோ என்று அழைத்ததால் ஆளவந்தார் என்ற பெயர் பெற்றார். தன்னுடைய ஆச்சாரியாரின் கட்டளையை நிறைவேற்ற எண்ணிய மணக்கால் நம்பி ஆளவந்தாரை காண வந்தார். ஆனால் அவரால் அரண்மனை காவலை தாண்டி உள்ளே செல்ல முடியவில்லை. அரண்மனை சமையலறையில் பணிபுரிபவர்களின் வாயிலாக ஆளவந்தார் தூதுவளை கீரையை விரும்பி உண்பார் என்ற விஷயத்தை விசாரித்து தெரிந்து கொண்டார். சரி, இதன் மூலமாக நாம் ஆளவந்தாரை காண முடியும் என்ற நம்பிக்கையுடன் தினமும் தூதுவளை கீரையை கொண்டு வந்து அரண்மனை சமையலறையில் கொடுத்து சமைக்க சொன்னார். தினமும் இவ்வாறு செய்தார். தூதுவளை கீரை கொண்டு வந்து தருபவர் யார் என்று ஆளவந்தார் கேட்பார் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் ஆறு மாதம் ஆன பிறகும் ஆளவந்தார் இவரை பற்றி விசாரிக்காமல் போகவே திடீரென்று நான்கு நாட்கள் கீரை கொடுப்பதை மணக்கால் நம்பியார் நிறுத்திவிட்டார். அதனால் உணவில் தூதுவளை கீரை வரவில்லை. எனவே ஆளவந்தார் நான்கு நாட்களாக ஏன் தூதுவளை கீரை சமைக்கவில்லை என்று தன் சமையல் பணியாட்களை விசாரிக்க, ஒரு வயதான அந்தணர் ஆறு மாதங்களாக கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார். நான்கு நாட்களாக அவரை காணவில்லை, வரவும் இல்லை என்று கூறினார்கள். அப்படியா, எனக்காக ஒருவர் ஆறு மாதம் எனக்கு மிகவும் பிடித்தமான தூதுவளை கீரையை கொண்டு வந்து தந்தாரா? அவரை நான் காண வேண்டுமே, அவர் மறுபடி வந்தால் எனக்கு தெரிவியுங்கள் என்று சொன்னார். மறுநாள் மணக்கால் நம்பி கீரையை கொண்டு போய் கொடுக்க சமையற்காரர் ஆளவந்தாரிடம் அவரை அழைத்து கொண்டு சென்றார். ஆளவந்தார் மணக்கால் நம்பியை பார்த்து, உங்களுக்கு ஏதாவது நிதி வேண்டுமா, எவ்வளவு வேண்டும் என்று கேளுங்கள் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு மணக்கால் நம்பி, எனக்கு ஒரு நிதியும் வேண்டாம். உங்கள் பாட்டனார் தேடி வைத்த குறையாத நிதி ஒன்று என்னிடம் இருக்கிறது. அதை உம்மிடம் அளிப்பதற்கு நான் இங்கே அடிக்கடி வர வேண்டும். நான் இந்த அரண்மனைக்குள் சுதந்திரமாக வந்து செல்ல எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் அப்படி என்று கேட்டுக்கொண்டார். ஆளவந்தாரும் சரி, அப்படியே ஆகட்டும் என்று அதை ஏற்றுக்கொண்டார். தினமும் மணக்கால் நம்பி அரண்மனைக்கு வந்து கீதையின் உட்பொருளை அவருக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். இப்படி படிப்படியாக ஆளவந்தாரின் உள்ளம் தினமும் மணக்கால் நம்பியின் வரவை நாடத் தொடங்கியது. தினமும் கீதையை கேட்டு கேட்டு கீதையின் உட்பொருளில் திளைத்த ஆளவந்தார் அவனை அடைவதற்கு என்ன வழி என்று கேட்க, மணக்கால் நம்பி பகவத்கீதையின் பதினெட்டாவது அத்தியாயத்தில் உள்ள அறுபத்தி ஆறாவது ஸ்லோகமான சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக இந்த ஸ்லோகத்தை ஆளவந்தாருக்கு உபதேசித்தார். இந்த ஸ்லோகம் சரம ஸ்லோகம், அதாவது பகவத்கீதை போதனையின் உச்சம் என்று அழைக்கப்படுகிறது. சர்வ தர்மான் பரித்யஜ்ய, அனைத்து தர்மங்களையும் அதாவது அனைத்து கடமைகளையும் தியாகம் செய்துவிட்டு என்னை மட்டுமே சரணடைந்து வா, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன், அதாவது மோட்சத்தை அருளுவேன் என்பது பொருள். இந்த ஸ்லோகத்தை உபதேசித்த மணக்கால் நம்பி அவனை அடைவதற்கு அவனே வழி அப்படின்னு சொன்னார். அதற்கு ஆளவந்தார் கேட்டார், இந்த கீதைதான் என் பாட்டனார் தேடி வைத்த நிதியா இல்லை என்று சொன்ன மணக்கால் நம்பி ஆளவந்தாரை திரு அரங்கத்துக்கு அழைத்துச் சென்று திரு அரங்கநாதனை காட்டி, உங்களுடைய பாட்டனார் நாதமுனிகள் தேடி வைத்த நிதி இதுவே. இவன்தான் அழியாத செல்வம், குறையாத செல்வம், நீங்காத செல்வம். அதனால்தான் இவர் அவ்யய நிதி என்று அழைக்கப்படுகிறார். அரங்கனை கண்ட ஆளவந்தார் ராஜ்யத்தையும் செல்வத்தையும் துறந்து துறவு மேற்கொண்டு திருவரங்கத்தையே உறைவிடமாக கொண்டு ஆச்சாரிய பொறுப்பும் ஏற்று திரு அரங்கநாதனையே தனக்கு நிதியாக கருதி அவனுக்கு அனைத்து தொண்டுகளும் செய்து வந்தார். இந்த முப்பதாவது திருநாமமான அவ்யய நிதையே நமக என்று தினமும் ஜபித்து வந்தால் நீங்காத செல்வம் நிறையும் என்பது உறுதி. இது முப்பதாவது திருநாமம். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது திருநாமம் ஓம் சம்பவாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.